ஜோர்ஜ் மரியோ பெர்கோக்லியோ என்ற இயற்பெயர் கொண்ட போப் பிரான்சிஸ் 1936ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவில் பிறந்தார். 33 வயதுக்கு முன்னரே அருட்தந்தையானார். கடந்த 2001 கார்டினலாக நியமிக்கப்பட்ட அவர் 2013ஆம் ஆண்டு போப் பெனடிக்ட் பதவி விலகலுக்கு பின்னர் போப்பாக தேர்வு செய்யப்பட்டார். போப்பாக தேர்வு செய்யப்படுபவர்கள் ஏதாவது ஒரு புனிதரின் பெயரை தேர்வு செய்ய வேண்டும் என்பது வாட்டிகன் விதிமுறை என்பதால் தனக்கு மிகவும் பிரியமான பிரான்சிஸ் அசிசியின் பெயரை தேர்வு செய்து கொண்டு போப் பிரான்சிஸாக அறியப்பட்டார்.
Taken the name of Saint Francis for the first time. This is clearly a signal that he wants to show a different face of the church.
இலக்கியம், இறையியல், தத்துவம், உளவியல் ஆகிய பாடங்களில் புலமை பெற்ற போப் பிரான்சிஸ் மிகவும் ஏழ்மையானவராக இருந்தார். அமைதியான குணமும் பிறரை மதிக்கும் பண்புகளும் போப் பிரான்சிஸிடம் இருந்ததாக அவருடன் பழகியவர் கூறுவதுண்டு. அர்ஜென்டினாவில் பிறந்தவர் என்பதால் கால்பந்தாட்டம் தனக்கு மிகவும் பிடித்த ஒன்று என ஒரு பேட்டியில் போப் பிரான்சிஸ் கூறியுள்ளார். 2013ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை 13 ஆண்டுகள் கத்தோலிக்க மதத் தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட முதல் போப் என்ற பெருமையை பெற்றார். கத்தோலிக்க மதத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களுக்கு வழிவகுத்த போப் பிரான்சிஸ் பெண்கள் அதிக அளவில் மத வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என வலியுறுத்தி வந்தார். மூன்றாம் பாலினத்தவர்கள் ஓரினச் சேர்க்கையாளர்களையும் சமமாக நடத்த வேண்டும் என குரல் கொடுத்தது போப் பிரான்சிஸின் தனிச்சிறப்பு. மத மோதல்களை கடுமையாக எதிர்த்து வந்த போப் பிரான்சிஸ் போர், யுத்தம், வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவ வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். பல்வேறு நாட்டு அரசின் நடவடிக்கைகளையும் நிர்வாக திறன்களையும் கடுமையாக எதிர்த்த போப் பிரான்சிஸ் ரஷ்யா உக்ரைன் மோதல், காசா மீதான இஸ்ரேலின் அடக்குமுறைகளை பற்றி அதிக அளவில் பேசாதது விமர்சனத்துக்குள்ளானது. வயது முதிர்வு, உடல்நலக்குறைவால் தனது போப் பதவியை ராஜினாமா செய்ய திட்டமிட்டிருந்த சூழலில் முந்தைய போப் பெனடிக்ட் செய்த தவறை செய்ய வேண்டாம் என வாட்டிகன் நிர்வாகம் அவரை வலியுறுத்தி தொடர்ந்து பதவியில் நீடிக்கச் செய்ததும் உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்கர்களால் விமர்சிக்கப்பட்டது.